ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேக வெடிப்பு மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மேக வெடிப்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றியும், அதனால என்ன பிரச்சனை வருது, அது எப்படி உருவாகுது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேக வெடிப்பு அப்படின்றது பார்த்திங்கனாக்கா மிகுந்த மழையை வந்துட்டு குறுகிய காலத்தில் ஒரு சிறிய பகுதியில் வந்துட்டு பெய்ய வைக்கிறது தான் மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேக வெடிப்பு காலத்தில் பார்த்திங்கன்னா சில மணி நேரத்திலே பார்த்திங்கனாக்கா 100 மில்லிமீட்டர் அல்லது அதுக்கு மேலான மழையை வந்துட்டு ஒரு சின்ன கிலோமீட்டரில் வந்துட்டு பெய்ய வைக்கிறது தான் மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லா இடத்துலையும் பெய்யாதுங்க, வெறும் ஒரு சில சதுர கிலோமீட்டரில் தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா திடீர் வெள்ளம் உருவாகி வாழ்க்கையின் பொருளாதாரத்திலும் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதுங்க இது. மேக வெடிப்பு மிக குறுகிய காலத்தில் தாங்க நடக்கும். இவை அடிக்கடி மலைப்பகுதிகள், சூடான மற்றும் ஈரமான வானிலை கொண்ட பகுதிகளில் தாங்க அதிகமாக நடக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நீராவி நிறைந்த மேகங்கள் பார்த்திங்கன்னா மலைகளுடன் மோதுவது, வெப்ப மண்டலத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலங்களாக உருவாகுவது, நிலவியல் மற்றும் வானியல் சூழ்நிலைகள் இணைந்து மேக வெடிப்பு உருவாக்க வழிவகுக்குதுங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வெள்ளம் அதிகமாகிடும், நிலச்சரிவு ஏற்படும், உயிரிழப்பு மற்றும் சொத்துக்கள் சேதம் ஆகியவை உருவாகுங்க. மேக வெடிப்பு வந்துட்டு இயல்பாகவே எதிர்பார்க்க முடியாத ஒரு டைமில் தாங்க நடக்கும். இருந்தாலும் நம்ம தான் வந்துட்டு முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும்.
இந்த மேக வெடிப்பு பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு முறை நடந்து சென்னையே தலைகீழாக புரட்டி போட்டுச்சிங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையை வந்துட்டு உருவாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா மேக வெடிப்பு வந்து உருவாகி மழை வந்துட்டு அதிகமாக பெஞ்சு இயல்பு வாழ்க்கையை வந்துட்டு சுத்தமாக முடக்கிடுச்சிங்க. நாம் வந்துட்டு இந்த மாதிரி சூழ்நிலையை வந்துட்டு குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம புவி வெப்பமயம் ஆகிறதுக்கான நடவடிக்கைகளை வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சூழ்நிலையை வந்துட்டு கொஞ்சம் தவிர்க்கலாம். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க.